Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரவா தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவுமே டேஸ்டியாகவும் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ரவா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து ரெண்டு துண்டு இஞ்சி பொடியாக சாப் பண்ண இஞ்சி, அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ரவை நூற்றி ஐம்பது கிராம் வந்து ரவை, ரோஸ்டட் ரவை எடுத்திருக்கேன். மெஷூரிங் கப்பில் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கப்பு ரவை எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து அதே கப்புலேயே நூற்றி ஐம்பது கிராம் வந்து அரிசி மாவு, நார்மல் வீட்டில் இருக்க அரிசி மாவு, அது கூடவே வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு மைதா மாவு, இது மூ எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு ரஃப்பாக மொதல் பிசைஞ்சிக்கோங்க. தண்ணிலாம் எதுவும் ஆட் பண்ணாமல் ரஃப்பாக மொதல் பிசைஞ்சிக்கிட்டு அது கூடவே வந்து தண்ணி ஆட் பண்ணணும். நான் வந்து ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். மொதல் ஒரு டம்ளர், இதோ இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிக்கிட்டு கரண்டி வச்சு கலரிக்கோங்க. கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அதனால் கை வச்சு நல்லா இந்த அளவுக்கு க ஒன்று பட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து தேவையான அளவுக்கு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒன்று பட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சிட்டிங்கன்னா ரவை வந்து நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஊறினவினே அடுத்து வந்து ஒரு டம்ளர் ஆட் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சு கல்லை நல்லா ஹீட் ஆனவுடனே நம்ம நார்மலாக தோசை ஊற்றுற மாரி ஊற்றாமல் இந்தமாரி சுற்றிரும் ஓரங்களில் ஊற்றி நெய் இல்லைன்னா எண்ணெய் லைட்டாக ஆட் ஓரத்துலலாம் ஊற்றி ஸ்லோவில் வச்சு வேக வைங்க. ஸோ மேலே வந்து வெந்த மாரி இருக்கும், உள்ளே வந்து வேகாத மாரி இருக்கும். ஸோ அதனால் ஸ்லோவில் வச்சு வேக வச்சு நல்லா ஓரத்துலலாம் ப்ரௌனிஷாக ஆனவினே ஒரு பக்கம் வெந்தவினே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தோம்னா சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ரவா தோசை ரெசிபி ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.